ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் உணவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான fish fry தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது எப்படி செய்யலான்ட்டு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இன்றைக்கி வந்து வவ்வால் மீன் 1 கிலோ வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. vavval fish, அதாவது pomfret fish அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபிஷ்ஷு. இது வந்து நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. ஆல்ரெடி அதை நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி இருக்கேன். கழுத்துக்கிட்ட மட்டும் லைட்டாக கட் பண்ணி அந்த உள்ள குடல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன அப்படின்னா, இது வந்து நீ கடையில் மாதிரி முழுசாக போட்டு ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி நான் வந்து கட் பண்ணாமல் இதே மாதிரி க்ராஸாக வந்து நடுவில் வந்து கோடு ஒரு போட்டு இது மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி போட்டேன், சூப்பராக இருந்துச்சு. நல்லா மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் போட்டிருக்கேன். நேராக சரி ஸ்ட்ரைட்டாக போடுவோன்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் போட்டேன் பாருங்கள். ரெண்டாக வந்து கட் ஆகிடுச்சு அப்படியே. அந்த என்னோடய கட்டான பீஸ் அந்த இருக்குது பாருங்கள். ஸோ அதனால் க்ராஸாக போட்டப்போ வந்து உங்களுக்கு நல்லா கரெக்டாக இருந்தது. அந்த மாதிரி க்ராஸாக போட்டுக்கோங்க. போட்டு இதுக்கு எப்படி மசாலா ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை நிறைய போட வேண்டாம், கொஞ்சம் சோம்பு போட்டு இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல் லைட்டாக ஊற்றி முதல்ல அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள், நீங்கள் எவ்வளோ காரம் போடுவீங்களோ அந்த அளவுக்கு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டால் போதும். நான் வந்து இன்றைக்கி மல்லித்தூளும் கலந்தது தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சால்ட் அதையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃபிஷ்ஷில் எல்லாம் நல்லா வந்து தடவி விட்டுருங்க. சூப்பராக அந்த நம்ம லைன் போட்டிருந்தோம் இல்லையா, அதிலெல்லாம் வந்து மசாலா வந்து நல்லா இறங்குற மாதிரி தடவி வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே நம்ம வந்து வெளியில் வச்சுருந்தீங்கன்னா வச்சிடலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரை பண்ணுறப்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்க, நம்ம வந்து தவா வந்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆயில் விட்டுட்டேன். நல்லா ஆயில் விட்டதுக்கப்புறம் ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கறி லீவ்ஸை வந்து அந்த எண்ணெயில் வந்து பொரிச்சிட்டு அது மேலேயே அப்படியே ஃபிஷ்ஷை வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள். அப்போவே சாப்பிட்ணுன்னு தோணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி மீனை போட்ட உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி விட்டுறணும். பாருங்கள், இந்த மசாலாலாம் பிரியாமல் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இஞ்சி வந்து நான் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு போட மாட்டேன். பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சமாக கறி லீவ்ஸு, இந்த சோம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்புறம் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ 2 தடவை பரட்டி விட்டு சிம்லேயே வச்சிடணும். சிம்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5 to 10 minutes இருந்தால் போதும், ஒரு சூப்பரான ஒரு fish fry வந்து ரெடி ஆயிடுச்சு. vavval fish டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. அதனால் வந்து எங்கே கிடைச்சாலும் இந்த ஃபிஷ் வந்து வாங்குங்க. இது வந்து சாம்பல் கலரில், கருப்பு கலரில் கூட இருக்கும். ஆனால் பட் அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இந்த ஒயிட் வவ்வால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிடலாம்.
பாருங்கள், சூப்பராக வந்து எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கும்போதே வந்து சாப்பிட்ணுன்னு தோணுது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.